ஐயா சாமி, அம்மா சாமி, வண்டி வருது சாமி, ஓரமங்க சாமி, இச்சிருவோம் சாமி.
ஏன் பத்ரகாளி அக்கா இப்படியே போய்கிட்டு இருந்தா ஆஸ்பத்திரிக்கு எப்பதான் போய் சேர்றது? அந்த கை இப்படி இருக்குமே, அது பேர் என்ன? ஆக்சிலரேட்டர். அத சும்மா திருவி விடுங்க. ஏண்டி ஆஸ்பத்திரிக்கு பேஷண்ட பார்க்க போறோமா இல்ல நம்மளே பேஷண்டா போய் அட்மிட் ஆக போறோமா? வாய வச்சுக்கிட்டு சும்மா நீ இருட்டி. இல்ல, ரொம்ப நேரமா ஒரே இடத்துலயே போய்கிட்டு இருக்கமேன்னு சொன்னேன். இப்ப என்ன உனக்கு ஒரே இடத்துல போய்கிட்டு இருக்கோன்றதுதான் பிரச்சனையா? அந்த வருது பாரு அடுத்த இடம். இது கொஞ்சம் நல்லா இருக்கு, வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகலாம்.
எட்டி இழுவ, உனக்கும் என் நாத்தனாருக்கும் ஒரு வித்தியாசம் தாண்டி. நீ இழுத்து இழுத்து பேசுவ, என் நாத்தனார் வெடுக்கு வெடுக்குன்னு பேசும். அதை தவிர்த்து பாக்கி எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கு. கலரு கிளறு போடுற ட்ரெஸ் வரைக்கும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை ரெண்டு பேரும் ட்வின்ஸா இருப்பியலோ? என் மாமியார் காசுக்கு ஆசைப்பட்டு வித்துருச்சோ?
ஏய் அம்மா, அப்படி வித்திருந்தாலும் ரொம்ப நல்லதா போச்சு. உன் மாமியார்கிட்டெல்லாம் யாரு குப்பை கொட்டுறது?
ஏன்டி எப்படி சொல்றேன்? என் மாமியார் என்னத்தான் ஒழுங்கா பாத்துக்காது, மத்தபடி அவ பொண்ணுன்னு வந்துட்டா உயிரே கொடுக்கும்.
ஆமாமா, குடுக்கும் குடுக்கும், இருக்கிறத எடுக்காம இருந்தா சரி. ஆமா லட்சுமி, கோதாவரி பொண்ணுக்கு என்னடி ஆச்சு? நேத்தி நல்லா தானடி இருந்தா, நல்லா தானடி ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்தா. அது என்ன கதைனே தெரியல பத்ரலேக்கா. நேத்து அவங்க வீட்டுல ஒரே சண்டை, ஒரே சத்தம். புள்ளைய வேற போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டா. கோதாவரி அப்படியெல்லாம் பண்ற ஆளே இல்லையேட்டி. நான் கூட என் பிள்ளைகளை அப்பப்ப போட்டு வெளுத்து எடுப்பேன். ஆனா அவ அவ புள்ள மேல கை வச்சு நான் பார்த்ததே இல்லையேட்டி. எக்கோ, நீங்க பேசிக்கிட்டு ஆஸ்பத்திரிய விட்டுறாதீங்க. அதோ வருது பாருங்க. வண்டிய பட்டுன்னு பிரேக் அடிச்சு நிறுத்துங்க.
பட்டுன்னு பிடிச்சா எல்லாரும் பொட்டுன்னு போய் உழுவ வேண்டியதுதான். கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மா இருட்டி இழுவ.
லுத்துஃபியா, அங்க பாத்தியா கண்ணகிய கலர் Dress போட்டு வந்திருக்காப்பா. ஆமாப்பா, அவளுக்கு இன்னைக்கு பர்த்டேவா? நேத்தே சொல்லிட்டு இருந்தா, உனக்கு தெரியாதா? பர்த்டேனா கலர் Dress போட்டு வரலாமா? நம்ம ஸ்கூல்ல தான் பர்த்டேக்கெல்லாம் கலர் Dress போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்கல்ல. அப்புறம் எதுக்கு இவ மட்டும் போட்டு வந்திருக்கா? அப்பனா என் பர்த்டேக்கு நானும் கலர் Dress போட்டு வருவேன்.
Hey girl, come here. Why are you wearing color dress?
Sir, அவளுக்கு இன்னைக்கு birthday sir.
What's your name?
Kannagi sir.
I am not asking your name.
நானும் அவ பேர் தான் சார் சொன்னேன். அவ பேர் தான் கண்ணகி.
ஏன் அந்த மேடம் ஆன்சர் பண்ண மாட்டாங்களோ? Are you Kannagi?
No sir.
அப்புறம் எதுக்கு நீ ஆன்சர் பண்ற? வாயை மூடிட்டு அமைதியா இரு.
லுத்துஃபியா, அங்க பாத்தியா, நம்ம குமார் சாரு வந்த அடுத்த நாளே செமையா கலக்குறாருல. ஆமா பூமாரி, இவளுங்களுக்கெல்லாம் இவர்தான் சரி. இன்னைக்கு எனக்கு பர்த்டே சார், அதான் கலர் ட்ரெஸ் போட்டு வந்தேன் சார்.
பர்த்டேக்கெல்லாம் கலர் ட்ரெஸ் போட்டு வரக்கூடாதுன்னு ஸ்கூல்ல முன்னாடியே ரூல்ஸ் போட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்கு போட்டு வந்திருக்கீங்க?
சாரி சார், இனிமே போட்டுட்டு வர மாட்டேன் sir.
This is first and last warning. Go to your class.
இவர் சாஃப்ட் ஏகாம்பரம்னு நினைச்சேன். இவரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஏகாம்பரம். கோதாவரி, கோதாவரி.
பதுடலுக்கு பதுடலுக்கு.
கோதாவரி அழுவாத்தட்டி, புள்ளைக்கு என்னடி ஆச்சு?
ஐயோ, என்னது இது? ரெண்டு கையிலயும் குளுக்கோஸ் பாட்டில மாட்டியிருக்காங்க.
நடகு.
டோப்பமண்டு அழுவதட்டி, நீ அழுதினா எனக்கு அழுவையா வந்துட்டி. டோப்ப அழுவதட்டி டோப்ப.
டோப்பமண்ட, டாக்டர் வந்து பார்த்துட்டு என்ன சொன்னாரு? ஆமா கோதாவரி, டாக்டர் என்ன சொன்னாரு? பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்லல்ல.
பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாடு. ஆனாலும் ஒரு நாளைக்கு கண்காணிப்பிலேயே இருக்கணுமா.
ரொம்ப நல்லது டி, அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். யாமட்டி, புள்ளைக்கு இவ்வளவு சீரியஸா ஆகுற அளவுக்கு அடி அடிப்பாங்க?
இல்லை பத்துட்டாளியங்க, என்னை பற்றி தான் உங்களுக்கு நல்லா தெரியும்ல. நான் என் பிள்ளை மேல எனக்காச்சும் கை வச்சிருக்கடா.
அதனால தாண்டி நாங்களே கேட்குறோம், அப்படி என்னத்துக்கு புள்ளைய போட்டு இப்படி அடிச்சு வச்சிருக்க?
நோக்கல அதுக்கோடு நாது சொல்லுங்க பத்துட்டாளியங்க. நானே பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டு நாலு வீட்டுல 10 பத்திரம் தேய்ச்சி தான் இவ்வளோ படுக்கவே வைக்கிறோம். இதுல நம்ம பூமாரி ஜுப்பில படிக்கிற ஜூலுல போய் சேர்க்கணும்னா நான் எப்படி சேர்க்க முடியும்? அவ்வளோ பெரிய ஜூலுக்கு பணம் கட்டுற அளவுக்கு என்கிட்ட அது காசு.
ஏண்டி அதுக்கா புள்ளைய போட்டு இப்படி சமட்டி வச்சிருக்க? அத பிள்ளைகிட்ட பொறுமையா எடுத்து சொன்னா அவ புரிஞ்சுக்க போறா.
இல்லை பத்துட்டாளியங்க, நான் அவகிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிட்டா.
தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு நிற்கிறா. சேர்ந்தா அந்த ஜூலுல தான் சேருவாளாம், வேற ஜூலுக்கெல்லாம் போக மாட்டாளாம்.
சரி விடு டி, சின்ன பிள்ளையில அப்படித்தான் இருக்கும். நம்ம பொறுமையா அவளுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொன்னா அவ புரிஞ்சுக்குவா.
பிள்ளைக்காகுது நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனா அவ என்ன கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டுடா. அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பத்திட்டாளி அக்கு.
நீ அழுவாத டி, அதெல்லாம் அவ புரிஞ்சுக்குவாடி. அவ புரிஞ்சுக்காமலாம் இல்ல, அவ சின்ன பிள்ளை தானே, அடுத்த பிள்ளைய பார்த்துட்டு ஆசை வந்துட்டு அவ்வளோதான். சரி, பிள்ளைய எப்ப டிஸ்சார்ஜ் பண்றாங்க?
நாங்க ஒரு நாளைக்கு அப்சர்வேஷன்ல இருக்கணும்னு டாக்டர் சொன்னாரு.
அப்படியாட்டி? பிள்ளைவ வேற ஸ்கூல் விட்டு சாயங்காலம் வந்துருமே, நான் வேற ஒன்று சொல்லிட்டும் வரல. ஆமா பத்ரலேக்கா, நானும் என் வீட்டுக்கார்ட்ட போய் பார்த்துட்டு வந்துருவேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஏன் மாமியாரு போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு நான் தான் போயே தீருவேன்னு அடம் பிடிச்சி வந்திருக்கேன்.
படவால பத்திட்டாளி அக்கா, நீங்க வந்ததே பெருசு. நீங்க போங்க, நான் பார்த்துக்கிட்டேன் பத்திட்டாளி அக்கா.
இல்லட்டி, உன்னை எப்படி தனியா விட்டுட்டு போறது? அதான் ஒரே யோசனையா இருக்கு.
பத்ரகாளி அக்கா, அதான் நான் இருக்கேன்ல, நான் டோப்பா மண்டை கூட இருந்து பாத்துக்கிறேன். நீங்க எல்லாரும் வீட்டுக்கு கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
நீ இருக்க போறியா? உன் மாமியார் சும்மாவே 1ன்னா 9ன்னு சொல்லும்.
படவால நடக்கு, நீ போ, நான் பார்த்துக்கிட்டேன்.
ஐயே, ரொம்ப ஓவரா பண்ணாத டோப்பா மண்டை. அதான் என் புருஷன் இருக்கானே, அவன்கிட்ட சொன்னா அவன் எதையாவது சொல்லி சமாளிச்சுக்குவான்.
சரிட்டி நெட்டவள்ளி, நீ கொஞ்சம் கூட இருந்து பத்திரமா பாத்துக்க. அப்ப நாங்க கிளம்பட்டுமா? கோதாவரி, இந்தாட்டி, இதுல கொஞ்சம் பணம் இருக்கு, ஆஸ்பத்திரி செலவுக்கு வச்சுக்கோட்டி.
அஜோஜோ, பணம்லாம் வேணாம் பத்திட்டாளி அக்கா, நீங்க வந்ததே எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு.
ஐயே பரவாயில்ல வச்சுக்கட்டி, ஆஸ்பத்திரியில நிறைய செலவு இருக்கும், உங்க மாமா தான் கொடுத்துட்டு வர சொன்னாரு, வச்சுக்கட்டி. சிந்துவும் என் பிள்ளை மாதிரி தான். பூமாரி சுபின்னு எப்படியோ அப்படிதான் எனக்கு சிந்துவும். நான் அவ வேற மாதிரி, என் பிள்ளைங்க வேற மாதிரிலாம் பார்க்கல, எல்லா பிள்ளையும் எனக்கு ஒன்று தான்.
ரொம்ப நன்றி பத்திட்டாளி அக்கா, இந்த உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேன்.
சரி சரி, பிள்ளைய பத்திரமா பார்த்துக்க, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ ஆ ஜோடி பத்திட்டாளி அக்கா.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.